ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெறும் 10 நிமிஷத்தில் InstatDosa மாவும் அதுக்கு சைடிஷாக சூப்பராக காரசாரமாக ஒரு chutney யும் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டும் செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3/4 கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போது ரவையை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கணும் தேவையில்லை, நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ரவை முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, இப்போ பவுடர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த ரவையை இதோடய ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்புக்கு ரவை மெஷர் பண்ணணுமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்த அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வறுத்த அரிசி மாவு இல்லைன்னா பரவாயில்ல, நார்மல் வறுக்காத அரிசி மாவு கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் தோசை மாவு எதுவும் இல்லைன்னா இந்த மெத்தட் நீங்கள் ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் ரவை அரிசி மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க, வீட்டில் தோசை மாவு இல்லைன்னா இதை உடனே 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டின்னருக்கு, breakfast டுக்கு உங்களுக்கு எதுக்கு வேணாலுமே நீங்கள் வந்து 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இதில் நான் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அந்த தோசைக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த கலர் கொடுக்கறதுக்காகவும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட் வரும், அதுக்காகவும் நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கு chutney ரெடி பண்ணிடலாம். நம்ம தோசை மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா தோசை மாவு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரே ஒரு மிளகா வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் மிளகா வத்தல் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் காரம் கம்மியாக சேர்க்குறதுனால ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம காயப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா 90% அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 90% அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த chutney வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chutney யை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தாளிக்கணும்னு தேவையில்லை. தாளிக்காமல் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து டாப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். 10 நிமிஷம் கழித்து ஒரு ட்ரிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து dosa காலை காய வச்சு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு dosa ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். தோசைக்கல் காஞ்சது பிறகு கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிடலாம். இப்போ வழக்கமாக நான் சுடுற மாதிரி சுட்டு எடுத்துடலாம் தோசையை. நான் வந்து இதை டின்னருக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து தோசைக்கல்லில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து dosa ஊற்றிக்கோங்க. dosa ஊற்றிட்டு தோசையை சுற்றி பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சென்டர்லேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் dosa வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து dosa ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள்கிட்ட நெய் இருந்தால் கூட நீங்கள் நெய் விட்டு சுட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம dosa மாவு ரெடி பண்ணும்போது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த dosa மாவுக்கு புளிப்பு கொடுக்கறதுக்காக தயிர் ஆட் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா தோசையும் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தா தான் dosa வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் dosa மாவு இல்லைன்னா கண்டிப்பாக இந்த INSTANT dosa மாவை நீங்கள் ரெடி பண்ணி அதே சமயத்தில் இன்ஸ்டன்ட் chutneyயும் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த dosa செய்கிறதுக்கு வெறும் அரிசி மாவு, ரவை, தயிர் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இந்த 3 மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் dosa மாவு இல்லைன்னா இந்த நான் சொன்ன இந்த இன்ஸ்டன்ட் தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே இந்த chutney யை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து இந்த தோசைக்கும் இந்த chutneyக்கும் காம்பினேஷன் செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு recipe யில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.